வணக்கம். இன்னைக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் டவுன் உட்கோட்டம், ராமநாதபுரம் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு நல்ல ஒர்க்கு. இது என்னன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு டக்காய்டி கேஸ். அந்த டக்காய்டி கேஸ்ல எப்படின்னா, சையத் அபுதகிர் என்பவர் வந்து ஒரு ஆள், ஒரு பர்சன் இருக்காரு கம்ப்ளைனன்ட். ஸோ அந்த கம்ப்ளைனன்ட் பேர் முனியசாமி. ஸோ இந்த முனியசாமி வந்து எல்லா இடத்துல அவர் ப்ரெஷியஸ் ஸ்டோன் வியாபாரி. ஸோ அந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல போய் அங்க அங்க சேல் பண்ணுவார். சேல் பண்ணி அவங்க வந்து அது மாதிரி ஒரு ட்ரேடிங் மாதிரி பண்றாங்க. ஸோ இப்போ இந்த அவர் வந்து மதுரைக்கு சேர்ந்தவர். ஸோ இதே மாதிரி ஒரு டைம் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு ரெஃபரன்ஸ் வருது. ஒன் அபுதகிர், இவர் வந்து தேனி சேர்ந்தவர். அவர் வந்து கூப்பிடுறாரு, இந்த மாதிரி நீங்க வந்து ஸ்டோன் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்கன்னு கூப்பிடுறாரு. ஸோ வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது ஓகே இது நல்லா இருக்கு, இது எனக்கு தெரிஞ்ச பார்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து நீங்க வாங்க ராம்நாடு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ கூப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் டைரக்டா வரமாட்டார். அவர் என்ன சொல்றாரு, பார்ட்டி இருக்கு, பார்ட்டி நீங்க போய் அந்த பார்ட்டி கொடுத்துடலாம். ஸோ அப்போ வந்து இவர் முனியசாமி ராமநாதபுரம் இங்க நம்ம ஈசிஆர் டவுன் சப்டிவிஷன் டவுன் லிமிட்ல அந்த ஈசிஆர் கிட்ட ஒரு பாயிண்ட்டுக்கு போறாங்க. ஸோ பாயிண்ட்டுக்கு போய் இந்த மாதிரி அவன் ஸ்டோன் காட்டுறான். அவங்க எல்லாம் சரி ஓகே நல்லாதான் இருக்கு, இப்ப நாங்க உங்களுக்கு பார்ட்டி கிட்ட கூட்டு போவோம், அவங்க அங்கதான் பேமெண்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஸ்லோவா கிளம்புவான். ஸோ ஒரு 1.5 கிலோமீட்டர் கிளம்புன உடனே இன்னொரு கார் அவங்களுக்கு இன்டர்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பெரிய அருவாள் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அங்கிருந்து கத்தி வச்சு மிரட்டி அந்த ஸ்டோன் வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் அடிச்சு அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இது வந்து சேர்ந்தது 6 பேர். சையத் அபுதகீர் தான் மாஸ்டர் மைண்டு. அது இல்லாம ஒரு 6 பேர், முகமது அசாருத்தீன் இவர் இளையாங்குடி, முகமது நௌஃபுல் இளையாங்குடி, முத்து செல்வம் தூத்துக்குடி, கனகராஜ் தூத்துக்குடி, கனகராஜ் இன்னொரு கனகராஜ் அவர் தூத்துக்குடி, அண்ட் ராஜ்குமார் தூத்துக்குடி. ஸோ இவங்க எல்லாம் மெயின் வந்து சையத் அபுதகீர். இவங்க பிளான் பண்ணி இவங்க எல்லாரும் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் மாதிரி நீங்க வாங்க வந்து காமிச்சிருங்கன்னு சொல்லி கான்ட்ராக்ட் மாதிரி கூட்டு வந்து ஒரு ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோன் பேர் வந்து அலெக்சாண்ட்ரைட். ஸோ அலெக்சாண்ட்ரைட் அந்த ஸ்டோனு. ஸோ இது வந்து 35 கேரட் சொல்லுவாங்க. 35 கேரட் ஸ்டோன்ஸ், டைமண்ட் இதெல்லாம் வித் நம்பர் ஆஃப் கேரட்ஸ் தான் அது மெஷர் பண்ணுவாங்க. So this is that stone. So இந்த ஸ்டோன் வந்து நியர்லி 35 கேரட். ஸோ மார்க்கெட்ல வந்து இந்த வேல்யூ மோர் தேன் 70-80 லேக்ஸ் இருக்கும். நம்ம ஒரு அசஸர் கிட்ட போடும்போது இந்த வேல்யூ நியர்லி ஒரு 50 to 60 lakhs இருக்கும் மினிமம் சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படின்னா அந்த கட்டு அதெல்லாம் பார்ப்பாங்க. So it's fine stone இந்த ஸ்டோனு. ஸோ இது அதே மாதிரி அவங்க ஒரு செல்போனு ஒரு அண்ட் இந்த அமௌண்ட் இது நம்ம சீஸ் பண்ணிருக்கோம். So this is that stone.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.